சார், இது ஸ்கஃபோல்டிங் Lift. இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் இருக்கிற முதல் கம்பெனி இது. ஆக்சுவலா சீனாவில் இருக்கு, இங்கெல்லாம் கிடையாது. ஆனா லிஃப்டிங்கான ஒரு சொல்யூஷன் வந்து நம்ம கிட்ட இப்ப இருக்கிறதெல்லாம் சிசர் Lift மாதிரி ரொம்ப ஹை காஸ்ட் தான். இது வந்து ரொம்பவும் லோ காஸ்ட். ஒரு 75,000 ரூபாய் விலையிலேயே இது வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து 12 அடி ஹைட் வரலும் ஒர்க் பண்ணலாம், 12 அடி ஏறும், 20 அடி வரலும் ஒர்க் பண்ணலாம். இதுலயே 24 அடி 8 மீட்டர் வரலுமே எங்க கிட்ட கிடைக்கும். ஸ்கஃபோல்டிங் லிஃப்ட்னு ஒண்ணு. இது சீனாவோட கண்டுபிடிப்பு. இப்போ இது இந்தியாவில் நாங்க தயாரிக்கிறோம்.
Hi friends, welcome to Yazhi Vlogs. நான் நின்றுட்டு இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேனுவல் லிஃப்ட்டுங்க. இந்த லிஃப்ட்டை பயன்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கட்டிட வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒரு ஷெட்டு போகிறதா இருந்தாலும் சரி, ஈஸியாக வந்து முடிச்சிருக்க முடியும். 10 நாள் ஆகக்கூடிய விஷயங்களை 2 நாட்களில் ஈஸியாக செய்ய முடியும். அது இல்லாமல் லேபர் காஸ்ட் மிச்சமாகும். ஒரு மெட்டீரியல் ஏற்றி இறக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய காஸ்ட்டாக இருக்கும். அந்த காஸ்ட்ல மிச்சமாகும். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா SB lifting company தான். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் மாடல் வெறும் 65,000 ரூபாய் ஆரம்பிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கமர்ஷியல் Lift வரைக்குமே எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான லிஃப்ட்ஸ் எல்லாம் இங்க அவைலபிள் இருக்கு, அது எப்படி எல்லாம் வந்து ஒர்க் பண்ணலாம், யார் யாருக்கெல்லாம் இது சூட்டபிளா இருக்கும், எல்லாமே டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வாங்க சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு
சரிங்க. வேற எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு விஷயத்த நீ காமிக்க தான் சொல்லியிருந்தீங்க. அப்படி என்ன சார் விஷயத்தை காமிக்க போறோம்?
சார். இது ஸ்கஃபோல்டிங் Lift. இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் இருக்கிற முதல் கம்பெனி இது. ஆக்சுவலா சீனாவில் இருக்கு, இங்கெல்லாம் கிடையாது. இது சேலத்துல எங்க கம்பெனி லொக்கேட் ஆயிட்டு இருக்கு, டால்மியாவுக்கு பக்கத்துல. நாங்க ஏற்கனவே ஒரு 6 வருஷமா fly ash brick machine, interlock brick machine இதெல்லாம் பண்றோம். ஆனா லிஃப்டிங்கான ஒரு சொல்யூஷன் வந்து நம்ம கிட்ட இப்ப இருக்கிறதெல்லாம் சிசர் Lift மாதிரி ரொம்ப ஹை காஸ்ட் தான். இது வந்து ரொம்பவும் லோ காஸ்ட். ஒரு 75,000 ரூபாய் விலையிலேயே இது வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து 12 அடி ஹைட் வரலும் ஒர்க் பண்ணலாம், 12 அடி ஏறும், 20 அடி வரலும் ஒர்க் பண்ணலாம். இதுலயே 24 அடி 8 மீட்டர் வரலுமே எங்க கிட்ட கிடைக்கும். ஸ்கஃபோல்டிங் லிஃப்ட்னு ஒண்ணு. இது சீனாவோட கண்டுபிடிப்பு. இப்போ இது இந்தியாவில் நாங்க தயாரிக்கிறோம்.
சார், உங்க லிஃப்ட்டை யூஸ் பண்ணி எவ்வளவு கிலோ வரைக்கும் மேல தூக்க?
சார், இது ஆக்சுவலா வந்து 400 கிலோ வரலும் போடலாம்.
சரிங்க.
இது வந்து 12 ஃபீட் Lift. இதுல 24 அடி வரலுமே வரும். இந்த மாடல் வந்து 12 அடி வரலும் உயரம் தூக்கும். அந்தாண்ட ஒரு 6 அடி ஒர்க்கிங் ஃபீட்டு, 18 அடி வரலும் ஒர்க் பண்ணலாம். இது இப்போ பாருங்க, ஒரு 2 பேர் ஏற போறாங்க, பாருங்க நீங்க.
செஞ்சே காட்டுறீங்களா?
ஆமா ஆமா சார், வாங்க ஏறுங்க. இங்க இந்த பக்கம் இருந்தா கூட ஏறிக்கோங்க. பாய் லாக் பண்ணுங்க.
கீழே லாக் பண்றத அப்படியே காட்டுங்க. ஸோ எங்கேயுமே நவராம இருக்கு, லாக் பண்ணிக்கலாம்.
லாக் பண்ணிக்கலாம்.
சரி சரி.
இது மேனுவல். இதுல remote control, wireless remote control மாடலும் உண்டு. கொஞ்சம் விலை அதிகமாக வரும். ஆன் பண்ணுங்க.
போதும், இறக்குங்க.
அந்த இதை தொடுங்க, மேலே அந்த இதை கொடுங்க. ஓகே, இவ்வளோ தூரம் மேலே ஏற்றிருக்குமா சார்?
ஆமாங்க, இது இன்னும் 1 அடி 1 அடி மேலே போகும். இன்னும் லிமிட் சுவிட்ச் வைக்கல, கீழே இறங்குங்க.
ஓகே சார், இந்த Lift வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம் சார்?
சரி, இது என்னென்னா யூஸ் பண்ணலாம்னா கட்டடம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இதோட பேரே வந்து ஸ்கஃபோல்டிங் Lift தான். பெயிண்டிங் ஒர்க்ஸு, அப்புறம் ஒயரிங்கு, அப்புறம் கட்டடம் கட்டுறதுக்கான சரக்கு Lift. ஒரு ரெண்டாவது மாடியில கட்டுறாங்கன்னா கீழே இருந்து கல் கொண்டுட்டு போறதுக்கு இதுக்கெல்லாமே யூஸ் பண்ண முடியும். இன்னொரு Lift இருக்கு, டெலஸ்கோபிக் லிஃப்ட்னு. அது வந்து 30 ஃபீட் வரலுமே கிடைக்கும். அது வந்து இந்த வெல்டிங் ஒர்க்ஸ் செட்டு போடுறவங்களுக்கு முக்கியமா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதோட ஒர்க்கிங் ஹைட் வந்து 36, 36 அடி வரலும் வேலை செய்யலாம். 30 அடி அது உயரம் ஏறும். அதுவும் அந்த வீடியோ ஃபுட்டேஜ் உங்களுக்கு தரேன் பாருங்க. அது வந்து இந்த ஷெட்டு கரண்ட், இந்த பெரிய பெரிய வேர் ஹவுஸ் கட்டுறவங்களுக்கு, ஷெட் ஒர்க் பண்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அது வெல்டிங் ஒர்க்ஸுக்கு. இது வந்து சரக்கு ஏத்துறது வேர் ஹவுஸுக்கு இது ரொம்ப ஒரு 300 கிலோ வரலும் சரக்கு போட்டு ரேக்குக்கு கொண்டு போகலாம். வேர் ஹவுஸ் வச்சிருக்கீங்க, ஆட்டோமொபைல் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு நிறைய வாங்குறாங்க. இது அது யூஸ் ஆகும். இது வந்து 24 ஃபீட் வரலும் இருக்கு. மினிமம் 6 ஃபீட், 2 மீட்டர்ல இருந்து 8 மீட்டர் வரலும் இது கிடைக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 மீட்டருங்கிறது 70,000 ரூபாயில ஸ்டார்ட் ஆகும். 24 ஃபீட் வந்து 95,000 ரூபாய் வரும். அதுல ஜிஎஸ்டி வரும். 1 லட்சம் ரூபாய்க்குள்ளதான் அதிகபட்சமே. அதே மேன் Lift வந்து 30 ஃபீட் 68,000 ரூபாய் தான் வரும். அதுல ஜிஎஸ்டி. 20 ஃபீட் வந்து 60,000 ரூபாய் வரும்.
அதாவது ஆளுங்க பயன்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சில் வரும்
ஆமா, ஆளுங்க அவங்க வந்து வெல்டிங் ஒர்க்குக்கு, பெயிண்டிங் ஒர்க்குக்கெல்லாம் அது யூஸ் பண்ணலாம். அது வந்து விலை குறைவாக தான் வரும்.
சார். இந்த Lift வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு வந்து ஏதாவது டெக்னாலஜிக்கலாக தேவை தெரிஞ்சிருக்கணுமா சார் ஏதாவது?
இல்லை சார், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது அப் அண்ட் டவுன் பட்டன் இருக்கும்.
சரிங்க,
அப் பட்டன் அழுத்துனா மேலே போகும், டவுன் பட்டன் அழுத்துனா கீழே வரும். இது யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான்.
ரொம்ப சிம்பிள் மெக்கானிசம் தான். ரோப் சிஸ்டம், ஹைட்ராலிக் கிடையாது. ஸோ இதனுடைய டவுன் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 1 ஃபீட் வரலுமே கீழே இறங்கும். இந்த இடத்துல இருந்து நீங்கள் சரக்கு தூக்கி வச்சு மேலே எடுத்துட்டு போகலாம்.
கீழே அந்த மோட்டர் மூலியமாக தான் இதாகிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், ஆப்ரேட் ஆகிறது வந்து அந்த ஹோயிஸ்ட் மோட்டார் மூலமாக தான்.
ஓகே ஓகே.
இந்த ரோப்போட திறன் வந்து ஒரு ரோப் வந்து 500 கிலோ வெயிட்டை தாங்குங்க. மொத்தம் 4 ரோப்பு 2 டன்னு தாங்கும். நம்ம போடக்கூடியது வந்து ஒரு 200 கிலோ 300 கிலோ தான் யூஸ் பண்ண போறோம். ஸோ ரோப்பை பத்தி கவலை இல்லை. அதே சமயம் ஏதாவது ஒரு ரோப் அப்படி மிஞ்சி கட் ஆயிட்டா கூட மீதி 3 ரோப் இருக்கும். இது எந்த விதமான ஆபத்தையும் கொடுக்காது.
ஓ சேஃப்டி எல்லாம் இருக்கு.
சேஃப்டி எல்லாம் ஃபுல்லா இருக்கும். லிமிட் சுவிட்ச் வச்சிருப்போம். ஒரு லிமிட்டுக்கு மேல அது வந்து மேலே இறங்காது.
ஓகே.
அதே மாதிரி கீழே ஒரு லிமிட்டுக்கு கீழே இறங்காது. அந்த மாதிரி சுவிட்ச், சேஃப்டி சுவிட்ச் இருக்கும், சேஃப்டி லாக் இருக்கும். இதுலயே ஒயர்லெஸ் மாடலும் வருது. இதுல இருந்து இன்னும் ஒரு 6-7 ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும்.
ம் ம்
ஒயர்லெஸ்ஸாகவே ரிமோட்லயே நம்ம அதை வந்து மோட்டரை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒயர்டுங்கிறப்ப ரொம்ப மேலே ஏற்றிட்டு போகிறது சிரமமா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. இல்லை மேனுவலாக போதும் அப்படின்னாலும் நம்ம அதே மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே.
அந்த லிஃப்ட்ல போறவங்களும் ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். அதை நம்ம தனியாக ஒரு ஆள் போட்டு ஆப்ரேட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை.
அவங்களே வந்து கையிலேயே
அவங்களே கையில எடுத்துட்டு போயிடலாம் மேலே.
சார் எங்களுக்காக ஆப்ரேட் பண்ணியே காமிங்களேன்.
காட்டலாங்க, காட்டலாம். ரொம்ப ஈஸி தான் இது. பாருங்க, அவர் ஆப்ரேட் பண்ணி காட்டுவாரு. அதில் மேலே அந்த எமர்ஜென்சி சுவிட்ச் இருக்கும். அதை லாக் எடுத்து விட்டு எடுத்து விடுங்க பாய். எடுத்து விட்டு இப்போ நீங்கள் அப்போ டவுனும் பண்ண முடியும். அவ்வளோதான். இது வந்து லென்த்தாக ஒயர் போட்டு கொடுத்துருவோம். மேலே வண்டி இதில் லிஃப்ட்டில் போகிறவங்களே ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
இது வந்து சேஃப்டி தான். ஓகே.
அதை லாக் பண்ணிட்டா எந்த சுவிட்சும் வேலை செய்யாது. லாக் பண்ணி விடுங்க பாய். இப்போ எதுவுமே வேலை செய்யாது.
சார் இந்த Lift வந்து என்ன விஷயத்தெல்லாம் மாற்ற முடியும் சார்? இந்த Lift இருந்தா
சார் ஆக்சுவலாக இதுக்கு வந்து முன்னாடி இருக்கிற சொல்யூஷன் என்னன்னா சிசர் Lift. அது மினிமம் ப்ரைஸே 9 லட்சத்துல இருந்தா ஸ்டார்டே ஆகும். ஆனா இதோட மினிமம் ப்ரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 70,000லேயே ஸ்டார்ட் ஆகும். இது 1 லட்ச ரூபாய்க்கு மேல மிஷினே கிடையாது இதுல. இது அந்த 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 10 லட்ச ரூபாய் 15 லட்ச ரூபாய் போட்டு வாங்க முடியாதவங்களுக்கு இது வந்து ஒரு சிறந்த மாற்று. ரொம்ப ஈஸியா யார் வேணாலும் வாங்க முடியும். அது வந்து பெரிய பெரிய கம்பெனிகள் தான் யூஸ் பண்ணாங்க. இப்போ சிம்பிளான ஆட்களே வந்து ஆமா ஆமா காஸ்ட் 10 லட்ச ரூபா போட்டுலாம் Lift வாங்க முடியாதுல்ல
10ல ஒரு பங்கு தான் அந்த காசு. சார் நம்மகிட்ட என்ன சைஸ்ல இருந்து Lift வந்து ஸ்டார்ட் ஆகுது?
சார். அதான் 6 அடி உயரத்துல இருந்து 24 அடி வரல இருக்குது. இது வந்து 24 ஹைட் போறது. இப்போ பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கு. ஒர்க் முடிஞ்சது தான். இதுக்கெல்லாம் சப்போர்ட் லெக் வரும். இதை இப்படி வச்சுட்டு இந்த இதை லூஸ் பண்ணி இங்க சப்போர்ட் கொடுத்துருவாங்க. அந்தாண்டியும் அதே மாதிரி விரிச்சு விட்டுக்கலாம். ஸோ ரவை கூட மேலே போகும்போது ஆடாது.
ஒரு ஷேக் இருக்காது.
எவ்வளோ ஹைட், ஆமா ஷேக் இருக்காது.
எவ்வளோ வெயிட் வச்சாலும் அந்த அளவுக்கு பேலன்ஸ் பண்ணி.
எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி சப்போர்ட்டிங் போல்ட்டு அல்லது சப்போர்ட்டிங் லெக் வரும் எல்லா லெஃப்ட்லேயும்.
ஓகே. அது எல்லாமே ஈஸியாக மூவ் பண்ணிக்கிற மாதிரி வீலு,
ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம், எங்கே வேணாலும் தள்ளிட்டு போகலாம்.
அந்த வீலும் கொடுத்துருக்கு சார்.
வீலும் கொடுத்துருப்போம்.
இப்போ இந்த லிஃப்ட்டை வந்து ஒரு கட்டுமான துறைக்கு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த அளவுக்கு வந்து செலவை குறைக்க முடியும் சார்?
சார்? முக்கியமாக வந்து லேபர் காஸ்ட் பயங்கரமா குறைக்கும் அது. ஏன்னா இப்ப கல்லை வந்து முதல் மாடி கட்டடம் கட்டணும்னாவே அதுக்கு ரேட்டே வேற மாதிரி போடுவாங்க. இது இருந்துச்சுன்னா ரொம்ப சிம்பிள். மேல கல்லு தூக்கிட்டு போறது, சிமெண்ட் கிமெண்ட் எல்லாமே ஷிஃப்டிங் பண்றது ரொம்ப சிம்பிளா மாறிடும். அப்போ உங்களுக்கு பட்ஜெட்டே குறையும். ஒரு சதுரடிக்கு 100 ரூபாய் 200 ரூபாய் வந்து மிச்சப்படுத்த முடியும் இதுல கட்டுமான துறையில. அதே மாதிரி இந்த ஷெட் ஒர்க் பண்றாங்க இல்லைங்களா, வேற ஹவுஸ் எல்லாம் கட்டுறவங்களுக்கு ஒரே நாள் நாங்க எங்களுடைய ஷெட்டை நாங்க வந்து 2 நாள்ல போட்டோம். ஒரு பெரிய ஷெட்டு 40 அடிக்கு 60 அடி 2 நாள் ஒர்க் முடிஞ்சிருச்சு. அதுவும் அந்த மேல் ஒர்க்லாம் 1 டே தான் எடுத்துட்டாங்க. இந்தாண்டு ஒரு Lift இந்தாண்டு ஒரு Lift நிறுத்தி ஒரே நாள்ல வேலையை முடிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு வேலையை குறைக்கும், ஏகப்பட்ட செலவு குறைக்கும்.
இப்போ நார்மலாக பண்ணால் எத்தனை நாள் சார் ஆகும்?
அது நார்மலா பண்ண 10 நாள் ஆகும்.
அப்போ 10 நாள்
10 நாள் வேலையை 2 நாள்ல முடிச்சோம் நாங்க.
8 நாள் காஸ்ட் மிச்சம்
ஆமா, 8 நாள் லேபர். ஏன்னா லேபரே கிடைக்காது தானே
சார். Lift அப்படின்னாவே சர்வீஸ் இஷ்யூ அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல இருக்கும். நம்ம லிஃப்ட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
சார். இது வந்து சிம்பிள் மெக்கானிசம், ரோப் சிஸ்டம். இதுல பெரும்பாலும் சர்வீஸுங்கிற ஒன்றும் வரவே வராது.
சரிங்க,
ஒரு 2 லிமிட் சுவிட்சு, அதுக்கு நாங்கள் ஒரு தனியாக டிவைஸ் வச்சு செட் பண்றதால அந்த லிமிட் சுவிட்ச் போயிடும்.
ஓகேங்க,
முதல்ல அடிக்கடி நாங்கள் ஒரு வருஷம் யூஸ் பண்ணி பார்த்தோம். அதுக்கு பிறகுதான் தயாரிப்பு கொண்டு வந்தோம். அதுக்கும் ஒரு டிவைஸ் வச்சு சரி பண்ணிட்டோம். 6 மந்த் வந்து நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தரோம். எந்த பொருள் சுவிட்சோ மோட்டரோ எது போனாலும் சரி ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருவோம் நாங்கள்.
ஓகே.
அதை பற்றி பயந்துக்க தேவையில்ல. இதுக்கு சர்வீஸுக்குன்னு ஆட்கள்லாம் வர வேண்டியதில்லை சார். சுவிட்சு போனால் சுவிட்சு அவங்களே மாற்றிக்கலாம்.
நம்மளே மேனேஜ் பண்ணி.
யார் யார் வேணாலும் பண்ணலாம். ஈஸியாக கிடைக்கிற பொருள் தான், எங்கே வேணாலும் கிடைக்கும். இல்லைன்னா எங்களுக்கு கால் பண்ணால் நாங்கள் பஸ்ஸில் போட்டு விட்டுருவோம்.
சரிங்க சார். இதுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ஏதாவது இருக்குமா சார்?
வராது சார், அந்த மாதிரி எதுவும் இருக்காது இதில். இது ரொம்ப சிம்பிள்.
ஏன்னா காஸ்ட் வைஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது, மெயின்டெனன்ஸ் இல்லை அந்த அளவுக்கு இருக்காது
ஆமாம், மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆயில் கீழ் விடுறது தான். இந்த ரோப்புங்களுக்கெல்லாம் ஆயில் விட்டு வைக்கணும், பேரிங்க்கு ஆயில் விடணும். இவ்வளோதான் இதோட மெயின்டெனன்ஸ். வேற ஒன்றும் பெருசாக இருக்காது
சார். பெரிய பெரிய கம்பெனி போகும்போது வாரண்டி கொடுப்பாங்க. நம்மளுடைய லிஃப்ட்டுக்கு வாரண்டி இருக்கா சார்?
சார். நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியே தரோம். மோட்டர் ஆகட்டும் இல்லை சுவிட்ச் ஆகட்டும், இதில் எது போனாலும் 6 மாதத்துக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட். நாங்கள் வேற பொருளே கொடுத்துருவோம். அது வந்து மோட்டர் மாதிரி மாற்றி கொடுக்குற பொருளாக இருந்தால் இங்கேருந்து அனுப்பிச்சி விடுவோம். இல்லைன்னா வந்தே மாற்றி கொடுத்துருவோம். 6 மாதத்துக்கு ஃபுல் வாரண்டி உண்டு.
அதுக்கான சர்வீஸ் சார். கொஞ்ச நாட்கள் யூஸ் பண்ணும்போது எந்த மிஷினாக இருந்தாலும் ஸ்பேர்ஸ் வந்து போக வாய்ப்பு இருக்கு. அதுக்கான ஸ்பேர்ஸ்லாம் உங்ககிட்ட கிடைக்குமா சார்?
எல்லாமே கிடைக்குங்க. எங்ககிட்ட இல்லை, இது வந்து நம்ம லோக்கல்ல கிடைக்கிற ஸ்பேர்ஸை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். வெளியிலேயே கிடைக்காது. அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ரொம்பவும் குறைவான ஸ்பேர்ஸ் தான் இருக்கும். அதில் பேரிங்கு, அந்த வீலு, இந்த இதெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பேரிங் போகலாம், யார் வேணாலும் ஈஸியாக அந்த நெட்டை கழட்டிட்டு மாற்றிக்க முடியும். இது எல்லா பேரிங் கடையிலுமே கிடைக்கிற பேரிங் தான். இந்த போல்ட்டை கழட்டிட்டு பேரிங்கை மாற்றிக்கலாம். அதுவுமே வந்து ரொம்ப நாள் ஆகும் அதெல்லாம் போகிறதுக்கு.